Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாருங்கள், ரொம்பவுமே நல்லா ஒயிட் ஹேரில் இன்றைக்கி ஒரு சூப்பரான இயற்கையான ஒரு ஹேர் டை வந்து போட்டோம். எந்த அளவுக்கு வந்து கருமையாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். முடி ஃபுல்லாகவே நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இது உங்களுக்கு முன்கூட்டியே வந்து ரிசல்ட் காமிக்கிறதுக்காக தான் இது முன்னாடியே உங்களுக்கு வந்து இந்த ஹேர் டை போட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்து பிளாக் ஆகுது அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் இதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு போட்டிருக்கேன். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக ஓவர் நைட் இல்லாமல் ரெடி பண்ணி இந்த போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு குளிச்சிங்க அப்படின்னா எவ்வளோ வெள்ளை முடியாக இருந்தாலும் ஒரே ட்ரிப்பில் உங்களுக்கு வந்து கருப்பாயிரும். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து உங்கள் நரை முடி வந்து ஒரே இதில் போட்ட செகண்டில் கருப்பாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுவும் பர பாருங்கள், நூறு சதவீதம் இயற்கையாக நம்ம இது உடனே வந்து அப்ளை பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மருதாணி பவுடர் வந்து நல்லா ஒரிஜினலாக எடுத்துக்கோங்க. உங்கள் முடிக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மருதாணி பவுட்ரு வந்து எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து நெல்லிக்காய் பவுடரு, அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துக்கிறேன் நான். இது வந்து என்னோடய முடிக்கு தான் நான் அளவு எடுத்திருக்கேங்க. லாங் ஹேராக இருக்கிறதுனால நீங்கள் வந்து முடி வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்திங்கன்னா போதும். ஒன்றரை டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர். அடுத்ததாக அவரி இலை பவுட்ரு. நிறையா பேர் வந்து கேட்குறது அவரி இலை வந்து பிராண்டடாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கலர் வந்து கிடைக்காது. நிறையா வீடியோஸில் நான் சொல்லிட்டேங்க. நல்லா பிராண்டடாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போது ஒன்றரை டீஸ்பூன் வந்து மருதாணி போட்டிங்க அப்படின்னா அவரி பவுட்ரு வந்து மூணு டீஸ்பூன் வந்து போடுங்க. அதுதான் இப்போ மெஷர்மெண்ட்டு. எப்போவுமே மருதாணி வந்து ஒரு டீஸ்பூன்னா அவரியில் வந்து மூணு ரெண்டு டீஸ்பூன் வந்து சேர்த்தணும். இப்போ நான் ஒன்றரைக்கு நான் இப்போ மூணு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? பகுதிக்கு பகுதி ஜாஸ்தியாக நீங்கள் எடுத்துக்கணும். மருதாணி அளவே வந்து indigo பவுடரையும் சேர்த்தக்கூடாது. அவரி இலை அப்படிங்கிறது indigo பவுடர் தான். நிறையா பேர் வந்து அவரி இலைன்னா என்னக்கா அப்படின்னு கேட்குறீங்க. அவரி இலை அப்படிங்கிறது indigo பவுடரு. அதுவும் பார்த்தீங்க இப்போ நம்ம போட்டோம் பார்த்தீங்களா கலரு, அந்த மாதிரி நல்லா ஒரிஜினல் கலராக நல்லா கிளிப்பச்சை கலரில் இருக்கும். சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் சேட் மாதிரி கலந்துருக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு கலர் வராது. ஸ்டாக் ஆனதா என்ன ஏது அப்படின்ட்டு பார்த்து தெளிவாக பார்த்து வாங்குங்க. அப்போ தான் வந்து ரிசல்ட்டும் நம்மளுக்கு நல்லா வந்து தெளிவாக கிடைக்கும். இந்த மாதிரி வந்து பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் அவரி இலை பவுட்ரு. ஒவ்வொன்றும் பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி பவுட்ரு மாதிரியே தான் இருக்கும். அவரி இலை டிஃப்ரெண்ட்டே தெரியாது ரெண்டுக்கும். நல்லா ஒயிட் அடித்த மாதிரி அது வந்து நல்லா கலப்பரமாக ஒரிஜினல் இல்லை அப்படின்னா உங்களுக்கு கலரும் வந்து கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு இப்போது இதில் ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து கலரை நல்லா எடுத்து கொடு நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். ஒரு மாத கணக்கில் நம்ம கலரை வந்து நல்லா முடியில் தக்க வைக்கும். அதுக்காக ஒரு சிட்டிகை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போது வெது வெதுப்பான தண்ணி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எதுக்காக நான் இப்படி சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் மிக்சியில் அப்படியே விட்டு ஒரு சுற்று சுற்றுனா நல்லா மிக்சிங் ஆகி வந்துடும். அதனால தான் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணுறோம். கலந்திங்கன்னா கூட கொஞ்சம் இது மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை இதில் பிழிஞ்சு விட்டுருங்க. இதை நீங்கள் நைட்டெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. நான் ஓவர் நைட்டு வைக்கிறோம்னா வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் இதை நைட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணதே தலையில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருந்துட்டு நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணலாம். க்யூராக வந்து நல்லா முடி கருப்பாகும். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி லைவாகவே ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா அரை எலுமிச்சம்பழத்தை நம்ம பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்து க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு. நல்லா கட்டி சேராமல் அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் இப்போது பவுல் எடுத்துகிட்டு இதை கொட்டிடலாம். ஒரு முக்கால் டம்ளர் நல்லா வெது வெதுப்பான தண்ணி விட்டு எலுமிச்சை பழத்தையும் நல்லா புழிஞ்சு விட்டு இப்போ இந்த நெல்லிக்காய் அந்த இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு இல்லையா, எல்லாமே நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. திரும்பவும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா டைட்டாக மூடி வைக்க போகிறோங்க. அதுக்கப்புறம் நம்ம தலையில் வந்து அப்படியே அப்ளை பண்ண போகிறோம். இப்போ இது நான் என்னோடய முடிக்கு அளவு நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம கலக்கிறப்ப எல்லாமே நல்லா ஒரு மிக்சிங் ஆயிரும். தலையில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இப்போ இதை எடுத்தாச்சு. இது ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அப்படி இல்லைன்னு ஒரு கேரி பேக் இருந்துச்சுன்னா போட்டு டைட்டாக கூட நீங்கள் கட்டி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கவர் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து காற்று போகக்கூடாதுங்க. தட்டு போட்டாலும் சரி, நம்ம கவர் போட்டாலும் சரி, இந்த மாதிரி வந்து கட்டி வச்சுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து டைட்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படியே விட்டுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு இது எப்படி கலர் கொடுக்குது, எப்படி இருக்குது அப்படின்ட்டு இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்துடலாம். இப்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துகிட்டு தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம்.
இதை நீங்கள் கையில் அப்ளை பண்ணாலும் பண்ணலாம், இல்லை அப்படியே நீங்கள் வந்து ப்ரஷ் வச்சு பண்ணாலும் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணி நான் பண்ண போகிறேங்க. அவரியில் வந்து போட்டுட்டிங்கன்னா ரொம்ப நேரம் வந்து வைக்க வேண்டியதில்லை. அப்படியே மேலே வந்து கலர் ப்ளூ கலர் அப்படியே மாறி வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருந்துட்டு, பதினஞ்சு நிமிஷம் வேண்டியதில்லை, ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்துட்டு நீங்கள் அப்படியே தலையில் அப்ளை பண்ணுறப்ப ஃபுல்லாக கலர் நம்மளுக்கு வந்து பிடிச்சிக்கும். இப்போது நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். ஹேர் டை எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தாங்க. நல்லா குளிச்சிருக்கணும். அதே மாதிரி இதை அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு முடி வந்து எந்த ஆயில் பசம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா புஷ்ஷுன்னு சூப்பராக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எந்த அளவுக்கு வந்து நரைமுடி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நம்ம இதில் தான் இப்போ அப்ளை பண்ண போகிறோம். எப்படி இருக்குது அப்படின்னையும் நம்ம குளிச்சுட்டு வந்து ரிசல்ட்டையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நரைமுடி இருக்கிற இடத்துல ஒரு சைடு இருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரஷ்ஷு வந்து உங்கள் பெஸ்ட்டாக இல்லை அப்படின்னா இப்போ நானே பாருங்கள், இது வந்து சரி வராது. கையில் வந்து அப்ளை பண்ணால் டக்குன்னு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கையை கழுவிக்கோங்க. ஏன்னா இது அவரியில் மருதாணியெல்லாம் வந்து கலர் வந்து கையில் பிடிச்சிக்கும். ஆனால் கையில் அப்ளை பண்ணால் நல்லா ஈஸியாக வந்து அப்ளை பண்ணலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அந்த உச்சந்தலையில் இருக்கிற இடத்துல நல்லா அப்ளை பண்ணிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறப்போ ரெட் அடிக்காது, டைரெக்டாக ஒரே ட்ரிப்லேயே உங்களுக்கு நல்லா முடி வந்து நல்லா கலர் மாறிடும். ஏன்னா இதில் நம்ம நெல்லிக்காய் பொடியும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கருமை கொடுக்கும் உங்களுக்கு. இது வந்து எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கணுமாக்கா அப்படின்னு கேட்பீங்க. ஃப்ரெஷ் பொருள் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. மருதாணி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா எடுத்துக்கலாம், நெல்லிக்காய் வந்து ஜூஸ் எடுத்துக்கலாம், அரைச்சி கூட நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்ம எல்லா இதுக்குமே வந்து நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு டைட்டாக ஒரு கொண்டு போட்டுருங்க. இது நிறையா பேர் வந்து அரை மணி நேரம் ஊற வைக்கலாமா, ஒரு மணி நேரம், கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் ஊற வைங்க. ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைங்க. அப்போ தான் வந்து இது கலர் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக பிடிக்கும். நல்லா ஊற வச்சிங்க அப்படின்னா லாஸ்ட்டாக ஃபைனலாக பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல எல்லாம் நம்ம கையில் அப்ளை பண்ண முடியாது, முகத்துக்கு வந்துரும்ட்டு இந்த மாதிரி எடுத்து ப்ரெஷ் எடுத்து நல்லா டச் பண்ணி விட்டுருங்க.
இது நீங்கள் போட்டு பாருங்கள். எப்போவுமே இந்த ஓவர் நைட்டு அதெல்லாம் தேவையில்லை. என்னை கேட்டால் பெஸ்ட்டாக இயற்கையான ஒரு நூறு சதவீத ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த ஹேர் டை தான். இது வந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்க இது கொஞ்சம் குளிர்ச்சியாக கூலிங்காக இருக்கும். அவங்க மட்டும் கொஞ்சம் டாக்டருங்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா மருதாணி நல்லாவே குளிர்ச்சியான ஒரு இது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நிறைய ஹேர் டை வந்து நம்ம சேனலில் இருக்குது. ஏன்னா அந்த வீசிங் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மருதாணி வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் செக் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க், எல்லா வீடியோவும் லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கோ, எந்த ஹேர் டை பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. நான் இப்போ ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு குளிச்சுட்டு நம்ம ஹேர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இன்றைக்கி லைவாகவே உங்களுக்கு நம்ம ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா நரைமுடி எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நம்ம குளிப்போம். வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து வெள்ளை முடியில் அப்ளை பண்ணுறப்ப எந்த அளவுக்கு இருந்துச்சு வெள்ளை முடி, இப்போ எந்த அளவுக்கு நல்லா கருப்பாக மாறி இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். நிறையா பேர் வந்து அக்கா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்து காமிங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நான் அப்ளை பண்ணுறப்ப அந்த ஹேர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் எந்த அளவுக்கு வந்து பிளாக் ஆகிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்பவுமே ஒரே ட்ரிப்பில் எவ்வளோ வெள்ளை முடி இருந்தாலும் செம்பட்டை முடி இருந்தாலும் நல்லா வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். முடி ஒரு துளி முடி வந்து உதிராது, முடியும் நல்லா வளர்ச்சி கொடுக்கும். கண்டிப்பாக மருதாணி கிடச்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.